நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய் என்கிற சீராக்கின் ஞான நூலின் வார்த்தைகளை இன்று நாம் கண்முன் காண்டு ஆண்டவரை தொழுது நிற்கிறோம். ஆண்டவரை உண்மையாகவே உள்ளத்தில் வைத்திருக்கிற பிள்ளைகள் அவர்கள் செய்வது அனைத்தையும் பணிவோடு செய்வார்கள். நம் இயேசு ஆண்டவர் கடவுளாயிருந்தும் அவர் பணிவோடு தன் செயல்களை செய்தார். நாமும் இத்தகைய அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர். ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர்.
இன்று திருப்பாடல் 68 நமக்கு அருளப்பட்டுகிறது. ஒடுக்கப்பட்டோருக்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர் என்கிற பல்லவி வார்த்தைகளை வாசிக்கிற போது, ஒடுக்கப்பட்டோருக்கு மனிதர்களால் விடுதலை தர முடியாது, மாறாக கடவுளே அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் ஒடுக்கப்பட்ட சூழல்களை சந்தித்திருந்தால் இறைவன் உங்களுக்கு விடுதலை அருளுகிறார், மறுவாழ்வை அளிக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு அவரை துதிப்போம்.
ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர். ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, கடவுளை புகழ்ந்து பாடி அவரது பெயரை போற்றுங்கள், ஆண்டவர் என்பது அவரதம் பெயராம். கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது என்று சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கேற்ப நாம் கடவுள் நம்மை விடுவித்த ஆசிர்வாத காரியங்களை உள்ளத்திலே நினைத்து அவரை துதித்து பாடுவோம். ஏனெனில் அவரே நமக்கு மறுவாழ்வு அளித்துள்ளார்.
ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர். ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார், சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கிறார். நாமும் பல்வேறு சூழல்களில் தனித்து விடப்பட்டிருக்கிறோம், சிறைப்பட்டு கிடக்கிறோம். நம்முடைய குடும்ப சூழல், உறவுகள், நம்முடைய பணி வாழ்வு, இப்படி பல்வேறு நிலைகளில் இந்த ஒரு கடினமான ஒரு நிலையை நீங்கள் பெற்றிருந்தால் கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு ஒரு உறைவிடம் அமைத்து தருகிறார். விடுதலை வாழ்வுக்கு உங்களை அழைத்துச் செல்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நம்பிக்கையோடு பாடி தொழுது கொள்வோம்.
ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர். ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அளித்தீர்.
அன்பே உருவான இறைவா, நீரே எங்களுக்கு உரிமை அளித்திருக்கிறீர். எங்களுக்கு ஆற்றலையும் பலத்தையும் தந்து கொண்டிருக்கிறீர். மிகுதியான ஆசீர்வாதங்களை எங்கள் மீது பொழியச் செய்து கொண்டிருக்கிறீர். நீர் நல்லவர் என்பதை எங்களுக்கு பல்வேறு நிலைகளில் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறீர். மறுவாழ்வு கொடுத்து எங்களுக்கு உயிரையும் தந்த உம்முடைய இரக்கத்திற்கு முன்பாக நாங்கள் எந்நாளும் உமக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாய் இருப்போம் என்ற வாக்குறுதியோடு உம்மை தொழுது கொள்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.